Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் காலை நேர உணவாகவும் மாலை நேர உணவாகவும் ஈஸியாக செஞ்சு தரலாங்க. விலை மலிவாய் கிடைக்கக்கூடிய இந்த சீசன்லேயே நீங்கள் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவி எடுத்து மேல் தோலை சீவிட்டு இதை பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. கொஞ்சம் நீட் நீட்டாக பெருசாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே சேர்க்காம இதை ஒரு கப்பில் அளந்து சேர்த்துக்கங்க. அப்போ தான் மற்ற பொருட்கள் சேர்க்க கரெக்டாக இருக்கும். இது மாதிரி கப்பால் அளந்து எடுத்துக்கங்க. அளந்து எடுத்ததை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. இப்போ துருவி எடுத்த கிழங்கு எல்லாத்தையும் ரெண்டு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. நம்ம ரெண்டு கப் அளவுக்கு கிழங்கு துருவி சேர்த்துருக்கோம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்திங்கன்னா நல்ல சுவை கூடுதலாக மணமாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்திங்கன்னா தான் கிழங்குல இருக்க ஈரத்தை பூரா அந்த ரவை உறிஞ்சிடும். இதே நம்ம கிழங்க நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு செஞ்சோன்னா அதில் இருக்க சத்துக்கள் பூரா போயிடும். அதனால தான் நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்த பிறகு ஒரு கால் கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. நல்லா உதிரி உதிரியாக புட்டு மாவு பதத்துக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை கலந்துட்டு இதில் கடைசியாக நெய்யில் வறுத்த முந்திரி பாதாமை சேர்த்துக்கங்க. ஒரு குட்டி கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அதில் பாதாம் முந்திரி ஒரு உங்கள் விருப்பத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கூடும். நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். இது சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்லாயிருக்கும். குட்டீஸு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி லைட்டாக ஒரு முறை கலந்த பிறகு இதை அப்படியே நீங்கள் குட்டி பவுலில் மாற்றி இட்லி பாத்திரத்தில் வேக விட்டு எடுத்துக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு கரண்டி எடுத்திருக்கேன். இது மாதிரி நல்லா கொஞ்சம் குழியான கரண்டியாக எடுத்துக்கங்க. அதில் தேவையான அளவு ஃபில் பண்ணிக்கங்க. ரொம்ப அழுத்தி விட வேண்டாம், லைட்டாக இது மாதிரி ஃபில் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் எல்லா குழிகளிலுமே வச்சிடுங்க. அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி பிளேட் போட்டிருக்கேன். பிளேட்டில் ஓட்டை இருக்குன்றதுனால நான் வாழையில கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நார்மல் பிளேட்டாக இருந்ததுன்னா அதில் அப்படியே கொஞ்சம் நெய் தடவிட்டு இது மாதிரி வரிசலாக எல்லா குழிகளுமே வச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள்.
பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இப்போ வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதிக டைம் எடுக்காது. அஞ்சு நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாங்க. நல்ல இலை மணத்தோடு நம்ம நெய் தேங்காயெலாம் சேர்த்ததுனால நல்லா சூப்பராக வெந்து வாசம் வருது. இப்போ இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சுடுங்க. நான் ரெண்டு பிளேட்லேயுமே வச்சேன், கரெக்டாக இருந்தது. எடுத்து வெளியே வச்சு இப்போ இலையிலேருந்து எடுத்துடலாம். இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. மரவள்ளி கிழங்கு அப்படியே வேக வச்சு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. பார்த்ததுமே எடுத்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவும் வீட்டில் எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஹெல்த்தியாகவும் ஃபில்லிங்காகவும் செஞ்சு கொடுங்க. இதை நீங்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். செய்யவும் அதிக டைம் எடுக்காது, நினச்ச உடனே செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.